இந்த பகுதியில் கடந்த ஆகஸ்ட் இறுதியில் 28, 29 அன்று கோவை போலுவாம்பட்டி வன சரகத்திற்குட்பட்ட நரசிபுரம் அருகே வன எல்லையில வனத்துறையின் ரோந்து சென்ற போது சிறுத்தை ஒன்று இறந்து கிடந்த சடலத்தை கண்டனர். இறந்த சிறுத்தை புலித்தை சடலத்தை எடுத்து எரித்து விட்டனர். பொதுவாக வனவிலங்குகள் இறந்தால் குழி தோண்டி புதைக்கப்பட வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக சிறுத்தை புலி உடல் எரிக்கப்பட்டது பொதுமக்களிடத்திலே பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றன. ஏனெனில் கோவை மலையடிவாரத்தில் சுமார் 700 ஏக்கருக்கு மேல் திமுக குடும்பத்திற்கு பினாமி நெருக்கமாக இருக்கின்ற ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு வீட்டு மனையாக பிரித்து நகரமயமாக்கும் வகையில் விற்பனைக்கு கொண்டு வரும் பொருட்டு வனத்தை ஒட்டி மரங்களை வெட்டி வீழ்த்தி மான்கள் போன்ற வனவிலங்குகள் இருந்துள்ளன. அது மட்டுமின்றி வனத்தை அழிக்கும் பொழுது வட இந்திய பணியாளர்கள் காட்டு விலங்குகளால் தாக்கப்பட்டு இருந்துள்ளனர். இந்த செய்தி வெளிவராமல் மூடி மறைக்கப்பட்டுள்ளதாக இப்பகுதி மக்களிடத்திலே செய்தி வந்துள்ளது. இது போன்ற சூழலில் சிறுத்தை புலி இருந்தாலும் ஜி ஸ்கொயர் நிறுவனத்திற்கு காரணமாக இருக்கலாம் என பொதுமக்களிடையே பரபரப்பாக பேசப்படுகிறது. இது தொடர்பாக வனத்துறையும் மாவட்ட நிர்வாகம் உண்மை நிலையை வெளியிட வேண்டும். அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் விசாரிக்கப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.